ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இது இப்போ மழை நாள் வந்துருச்சு, கோல்ட் ஆகுது. ஸோ கஷாயம் வைக்கலாம். ஒரு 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 இன்ச் அளவுக்கு மஞ்சள் விரலி மஞ்சள் எடுத்து தட்டிக்கோங்க. அதே அளவுக்கு இஞ்சி எடுத்து தட்டி போட்டுருங்க. கொதிக்கிற தண்ணியில் ஒரு மூணு கிளாஸ் மூணு பேருக்கு நான் பண்ணுறேன். மூணு வெத்தலை, எங்கள் வீட்டு வாசல்லே வெத்தலை இருக்குது. எங்கள் வீட்டிலே கற்பூரவள்ளி ஒரு புடி கற்பூரவள்ளி பிச்சு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து திரு திருநூற்று பச்சிலை இருக்குது இல்லையா, அதுவும் கொஞ்சோண்டு ஒரு நாலு பிச்சு போட்டிருக்கேன். அதுவும் எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அதுவும் மெடிசன் வேல்யூ தானே போட்டிருக்கேன். கருந்துளசி ஒரு புடி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து மிளகு சீரகம் இது கொஞ்சம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டேன், அப்புறம் ஒரு வாட்டி போட்டிருக்கேன், கொஞ்சம் எடுக்கலை. மஞ்சள் வந்து மஞ்சத்தூள்லாம் போடாதீங்க, விரலி மஞ்சள் இருந்தால் தட்டி போட்டுக்கோங்க. இஞ்சும் அதே அளவுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு தட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஒரு அவ்வளோ ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நொச்சி தழை இருந்தால் போடுங்க. என்கிட்ட கிடைக்கல, போடலை. ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு சின்ன ஆடாத்தொடை இலை இருந்து போட்டால் போதும். ஏன்னா அந்த தலையெல்லாம் சளி கோத்துக்குது இந்த பனி ஒரு மாதிரி மழை பெய்யுதுல இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ நைட்டு இதை ஃபுல்லாக நான் வடிச்சிட்டேன். நல்லா கொதிக்க மூணு டம்ளர் தண்ணி வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் அளவு ஆகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டேன் நான். கொதிக்க விட்டு இதை வடிகட்டி என் புள்ள ஒரு சின்ன டம்ளர் தான் மூணு பேருமே குடித்தோம். பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக கொடுத்துட்டு நானும் தம்பி இதை பாருங்கள் வடிகட்டிட்டேன். அவ்வளோ பாப்பாவும் தம்பி நான் மூணு பேருமே நாங்கள் அதை குடித்தோம் நைட்டு. காலையில் எழுந்திரிச்சா அந்த தலைவலி, மூக்கு ஒரு மாதிரி அடைச்சிருக்கா ஓப்பனில் இருக்கானே தெரியாது, அந்த மாதிரி இருந்ததெல்லாம் க்யூர் ஆகிடுச்சி. இதை வந்து வீக்லி ஒன்ஸ் பசங்களுக்கும் உங்களுக்கும் கொடுங்க. நெஞ்சு சளி மண்டை சளி எல்லாம் போயிடும்.